அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. 2-7-2024 அருமையான செவ்வாய்க்கிழமை மாலை கிருத்திகை நட்சத்திரமும் காலை ஏகாதசி திதியும் சேர்ந்து வருகிறது. மாலை செவ்வாய்க்கிழமை மாலை கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. செவ்வாய்க்கிழமைனாலே யாரு? நம்ம சூப்பர் ஸ்டாரு யார் அவரு? நம்ம முருகன். சரியா? அகில உலக சூப்பர் ஸ்டார் யாருன்னா நம்ம முருகன் தான். எல்லா இடத்துலையும் கோல் வச்சு இருக்கிறார். மலேசியா போனால் முருகன் தான், சிங்கப்பூர் போனால் முருகன் தான், எங்கே திரும்பினாலும் எல்லா காலத்திலும் எல்லா யுகங்களிலும் சூப்பர் ஸ்டார் அவர் வந்து நம்மளுடைய முருகன். ஸோ முருகனை போய் கிருத்திகை நாளில் செவ்வாய்க்கிழமையும் கிருத்திகையும் ஒன்றாக வந்திருக்கிறது. அந்த அழகனை, செந்தில் வடி வேலனை, அந்த சிக்கல் சிங்கார வேலனை போய் அருமையாக போய் பொற்பாதம் தொட்டு வணங்கிட்டு வாங்க. முருகப்பெருமானை சிக்கனை பிடித்து கொள்ளுங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். முருகனை வணங்க வணங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. எம்பெருமான் முருகனை நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்குது. கடவுளிடம் நீங்கள் வெறும் கோரிக்கை வைப்பதற்காக மட்டுமே போகாதீங்க. தயவு செய்து கடவுளை வட்டி கடைக்காரனாக பார்க்காதீங்க. தேவைப்படும் போது போய் பணம் வாங்கிட்டு வர மாதிரி மட்டும் கடவுளை வைத்திருக்காதீர்கள். அவர் வந்து உங்களுடைய உணர்வு, உங்களுடைய நட்பு, உங்களுடைய ஆன்மா, நீங்கள் உங்களுடைய உங்கள் காலங்காலமாக நீங்கள் வழிபட்டு வந்திருக்கிறீங்க. அவரை போய் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படியே போய் முருகன்கிட்ட போய் வேண்டிட்டு வாங்க. வாழ்க்கையில் எத்தனை துயரங்கள் இருந்தாலும் நீக்குவதற்கு ஒரே சக்தி கடவுள் மட்டும்தான். கடவுளை மட்டுமே நம்புங்கள், கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவார். நம்பினார் கைவிடப்படுவது இல்லை. 4 முறை தீர்ப்பு. 100% கடவுள் உங்களை கைவிட மாட்டார். எம்பெருமான் முருகன் நீங்கள் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். முருகனிடம் போய் மாலை நேரங்களில் நீங்கள் ஒரு திருப்புகழ் பாடி, ஒரு திருப்புகழ் படித்து, சத்தம் இல்லாமல் பிறருக்கு இடையூறு இல்லாமல் எந்த வேலையை வேணால் செய்யுங்க. அதனால் போய் அமைதியாக உட்காந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க, திருப்புகழ் படிங்க, திருப்புகழை பாடுங்க, பாடி ஆடி கொண்டாடி விட்டு வாருங்கள். வாங்க. திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் நாள் இன்று காலை 9:24 வரைக்கும் ஏகாதசி, அதன் பின்பு துவாதசி. காலை 6:33 வரைக்கும் பரணி, பின்பு கிருத்திகை. பிற்பகல் 12:23 வரைக்கும் திருதி, அதன் பின்பு சூலம். திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். காலை 9:24 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு 8:34 வரைக்கும் கௌளவம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். செவ்வாய்க்கிழமை காலையில் 6:30 மணிக்கு செவ்வாய் ஓரையில் கிருத்திகை நட்சத்திரம் வந்து விடுகிறது. அதனால் காலை நேரங்களிலும் மாலை நேரங்களிலும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கிறது. முருகனை போய் சிறப்பாக வழிபடுங்கள். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் விரிவாய், எந்த வேலை செய்தாலும் விருந்து கொண்டே இருக்கும். அதனால் முருகப்பெருமானை மனதில் வைத்துக்கொண்டு நல்காரியங்கள் எல்லாம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யலாம். செவ்வாய் விருந்து கொண்டே இருப்பார், அதான் விஷயமே. அதனால் மலை மேல் உள்ள முருகனை வணங்குவது மிக மிக சிறப்பான விஷயம். வாழ்க்கையில் நல்ல உடல் நலம் கிடைப்பதற்கு முருகப்பெருமான் அருள் புரிவாராக. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை, 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த 2 ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் செவ்வாய்க்கிழமை பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். அடுத்து புதன்கிழமை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabanandhar.